வாங்க பொங்கல் வைக்கிறது ரெடி பண்ணலாம்.
அனைவருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள். சித்தப்பா வந்து நேரமாக எழுந்திரிச்சி இப்போ பொங்கல் வைக்க ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. பாருங்கள், மஞ்சள்லாம் செங்கல் மூணு செங்கல் அடுக்கி வச்சு மஞ்சள்லாம் தூவிட்டுருக்காங்க. அதுக்கு அடியில் வந்து ப மண் போட்டு வச்சுருக்காங்க. ஏன்னா வந்து கீழே வந்து அந்த கா அந்த நெருப்பு கரை ஆகக்கூடாதுன்னு வச்சுருக்காங்க. நைட்டே பானையெல்லாம் வாங்கிட்டு வந்துட்டோம். இருந்தாலும் இதுவே லேட்டு தான். அஞ்சரைக்கு தான் வைக்க ஸ்டார்ட் பண்ணாங்க. படுப்புலாம் ரெடி ஆகிடுச்சு. பொங்க பானை சித்தப்பா வந்து வச்சுட்டாரு. அட்ஜஸ்ட் பண்ணிட்டுருக்காரு. ஏன்னா வந்து நடுவுலேயே வந்து தண்ணி இதெல்லாம் ஊற்றி கல் நவுந்துச்சுன்னா பொங்க பானை அப்படியே சாஞ்சிரும். அதனால எல்லாம் அட்ஜஸ்ட் பண்ணிட்டுருக்காங்க. பானையை அட்ஜஸ்ட் பண்ணி வச்சாச்சு. இப்போ தண்ணி வந்து எடுத்து பானையில் ஊற்றிட்டுருக்காங்க. இப்போ பானையில் தண்ணி ஊற்றி முடிச்சாச்சு. இப்போ நெக்ஸ்ட்டாக இது கற்பூரம் வச்சு தான் எப்போவுமே பொங்கல் வைக்கிறதுனா பருத்துவாங்க. ஏன்னா அப்போ தான் வந்துட்டு ஈஸியாக வந்து விரவெல்லாம் பருத்திக்கும். அதனால தான் சித்தப்பா வந்து இப்போ கற்பூரம்லாம் வச்சிட்ருக்காங்க. கற்பூரம்லாம் வச்சுட்டாங்க. இப்போ வந்து அடுப்பு பற்ற வைக்க போகிறாங்க. ஓகே, இப்போ அடுப்பு பற்ற வச்சுட்டாங்க. காலையில் எழுந்திரிச்சனால ரொம்ப குளிருது ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா நான் எப்போவுமே ஆறு மணிக்கு ஆறரை மணிக்கு தான் எழுந்திரிப்பேன். இப்போ அஞ்சு மணிக்கே எழுந்திரிச்சனால ரொம்ப குளிருது வெளியிலலாம். இப்போ விறகுலாம் உடச்சி வச்சிட்ருக்காங்க.
அடுப்பு இப்போ பற்றிக்கிச்சு, நல்லா வந்து எரிஞ்சிட்ருக்கு. இப்போ தண்ணி கொதிச்சாதான் நம்மளால் அரிசி போட முடியும். அது வரைக்கும் நம்ம எ- எரி விட்டுட்டு தான் இருக்கணும். அது மட்டும் இல்லாத காலையில் குளிருக்கு பாருங்களேன் இப்போ எப்படி இருக்குன்னு. ஏன்னா வந்து குளிர் காலையிலேருந்து அப்படியே ஜாலியாக நாங்கள் குளிர் காஞ்சிட்ருக்குறோம். அடுப்பு பற்றதுக்கு முன்னாடி ரொம்ப இதாக தான் இருந்துச்சு, குளிராக தான் இருந்துச்சு. இப்போ அடுப்பு வந்து இதாகிடுச்சு, கொதிச்சிருச்சு. இப்போ அரிசி போட்டுட்ருக்கோம். அரிசியை சித்தப்பா எல்லாம் ஃபுல்லாக எடுத்து போட்டுட்ருக்காங்க எல்லாத்தையும். இப்போ ஃபுல்லாக போட்டு முடிச்சாச்சு. இப்போ அரிசி நல்லா வேகணும், வெந்தால் தான் நம்மளுக்கு வந்து பொங்கும். இங்கே பாருங்க, சூப்பராக பொங்கிடுச்சு. பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல். பாருங்க, பொங்கல் வந்து ரொம்ப நிறையாவும் பொங்கல், ரொம்ப கம்மியாகவும் பொங்கல், மீடியமாக பொங்கியிருக்கு பாருங்க.
பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல். போடுறா, கொலம் போடுறான், போடு கத்து பத்து ரூபா. இப்பதான் நீ தானே தின்ன. போட எக்ஸ்ட்ரா போட்ட அரிசி கோழி எடுத்து விடுவாங்க.
இப்போ அரிசிலாம் போட்டாச்சு, பொங்கி முடிச்சாச்சு. இப்போ பொங்கலில் வெந்துட்டுருக்கு. நானும் அம்மாவும் கோலம் போட்டுட்ருக்கோம். பாருங்கள், இதுதான் நாங்கள் போட்ட கோலம். நல்லா இருந்துச்சுன்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். இப்போ பொங்கல் வெந்துருச்சு. இப்போ நாங்கள் வந்து வெல்லம் போட்டுட்ருக்கோம். வெல்லம் நிறையா இருக்க மாதிரி இருக்குது. வெல்லம் போட்டு கிண்டணும், அப்போ தான் வந்து அது உள்ளார ஸ்ப்ரெட் ஆகும். ஓகே, ஃபஸ்ட்டு நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக தான் போட்டு கிண்டணும். இப்போ ஃபஸ்ட்டு கொஞ்சம் போட்டாங்க, இப்போ மீதி எல்லாத்தையும் போட்டுருவாங்க.
லாஸ்ட்டாக அதில் கொஞ்சம் இருந்துச்சு, அதையும் வச்சு போட்டு கிண்டிகிட்ருக்காங்க.
இதெல்லாம் எனக்கு தெரிஞ்சு அதிகம்னு நினைக்கிறேன். அதிகமாக தான் இருக்குது.
சாமி கும்பிட்டு வரைக்கும் பண்ணு. சாமி கும்பிட்ற வரைக்கும் வெயிட் பண்ணி தின்னு. கலர் மாறவே இல்லை. கரையில நல்லா.
வெல்லம்லாம் போட்டு கிளறியாச்சு. அடுத்து அந்த டேஸ்ட்டு டேஸ்ட்டுக்காக வந்து நெய் ஊற்றுறாங்க. நெய் பாருங்க, அழகாக இருக்குது எல்லோ கலரில். நல்லா வந்து அதையும் கிளறிக்கிறாங்க. பாருங்கள், நெய் வந்து உள்ளார அந்த ஹீட்டுக்கு உருகுது பாருங்கள். பொங்கலுக்கு தேவையானதெல்லாம் போட்டு ரெடி பண்ணிட்டாங்க. இப்போ வந்து கரும்பு, அதுக்கு பூஜைக்கு தேவையானது எல்லாத்தையும் வச்சு கட்டி, இப்போ பாருங்கள் கரும்புலாம் கட்டிகிட்ருக்காங்க. பூஜைக்கு தேவையானதெல்லாம் இப்போ ரெடி பண்ணிகிட்ருக்காங்க. இப்போ நான் கோலம் போட்டிருந்தேன்ல, அந்த கோலத்துக்கு நடுவில் வந்து பொங்கல்லாம் வச்சு ரெடி பண்ணிகிட்ருக்காங்க. இப்போ எல்லாம் ரெடி பண்ணியாச்சு.
என்னடா போதாண்டா போதாண்டா.
நெக்ஸ்ட்டு மஞ்சள் செடி எடுத்து பானையில் வச்சு கட்டுறாங்க. பாருங்கள், கட்டிகிட்ருக்காங்க.
அப்புறம் என்ன ஃபெவிக்விக் ஒரு மஞ்சள் உடஞ்சிச்சு வித்தியாசத்தில் வீட்டில்
இப்போ மஞ்சள் கட்டி முடிக்க போகிறாங்க. அடுத்து பூஜைக்கு தேவையான பழம், அப்புறம் தேங்காய் இதெல்லாம், அப்புறம் கரும்பு இதெல்லாம் வச்சு
அடிச்சா என்னடா விட்றா, அவனே அடிக்கட்டும் விட்றா.
கற்பூரம் பருத்தி சாமி கும்பிட்றதுக்கு முன்னாடி என் தம்பிங்க வந்துட்டு மணி எடுத்து ஆட்ட ஆரம்பிச்சிட்டானுங்க.
எப்படிங்க வருவாங்க?
பூஜைக்கெல்லாம் ரெடி பண்ணி சித்தப்பா வந்து கற்பூரம் பருத்திட்டுருக்காங்க. இப்போ நான் வந்து சாம்பிராணி தூள்லாம் போட்டு அந்த நவுந்துட்டேன்.
தீ கொஞ்சம் நவுந்துடும், உன் கை மறைக்குது.
போய் நான் வந்து
இப்போ வந்து நானும் அந்தாண்ட போயிட்டுருக்கேன்.
அந்த பிள்ளை வேற குறுக்க.
இப்போ வந்து தீபாராதனை காட்டிகிட்ருக்காங்க. இப்போது என் இப்போது சாமி இப்போ நம்ம மெயின் பூஜையே வந்து சூரியனுக்காக தான், நம்ம நன்றி சொல்கிறதுக்காக தான் பண்ணுறோம். அதனால் சூரியனுக்கு தீபாராதனை காட்டிட்டு, இதுதான் வந்து எங்கள் சித்தி, அவங்களுக்கு தீபாராதனை காட்டுறாங்க.
எடுக்கல, ஏதோ ஒரு பக்கம் எடு.
அப்புறம் நான் வந்து கை வந்து சுட்டுருச்சு இது எடுக்கும் போது, தீ திருநீர் எடுக்கும் போது. இப்போ தம்பி, பக்கத்து வீட்டு தம்பி எல்லாம் வந்து திருநீர் எடுத்துகிட்ருக்காங்க.
ஏசி இல்லாம நிக்க மாட்டானுங்களாம் எல்லாரும்.
இப்போ வந்து எங்கள் அப்பா வந்து பூஜை போட சொல்லி சொல்லிகிட்ருக்காங்க எல்லோரும். அதுக்கப்புறம் எங்கள் டேடியும் வந்துட்டு பூஜை போடுறாரு. இப்போ சா தீப ஆராதனை காட்டிகிட்ருக்காரு.
ஹரி இந்தாட வாடி.
இப்போ சித்தப்பா மாதிரியே அவரும் சூரியனுக்கு காட்டிட்டு கீழே வச்சிட்டாரு. அடுத்து எங்கள் அப்பாவுக்கே என்ன பண்ணுறதுன்னு தெரியலன்னு கேட்டுட்ருக்காரு. அப்புறம் தீர்த்தத்தை எடுத்து போட்டுட்ருக்காரு. இப்போ நெக்ஸ்ட்டு தீர்த்தம் எடுத்து போடுங்க அப்படின்னு சொன்னாங்க. அதனால எல்லாத்துக்கும் தீர்த்தம் போட்டுட்ருக்காரு. எனக்கு பக்கத்து வீட்டு தம்பிக்கு பொங்கல் வச்சு இப்போ சாமிலாம் கும்பிட்டு முடிச்சாச்சு. இப்போ நாங்கள் எல்லாத்துக்கும் பொங்கல் வந்து கொடுத்துட்ருக்கோம். நீங்களும் வந்து பொங்கலை வந்து ஹாப்பியாக செலிப்ரேட் பண்ணியிருப்பீங்கன்னு நான் நினைக்கிறேன். இப்போ வந்து எல்லாருமே வந்து பொங்கல் தான் சாப்பிட்டுட்ருக்காங்க. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் வருஷம் வந்து எல்லாத்துக்கும் நல்லது நடக்கணும்னு நாங்கள் வேண்டிக்கிறோம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக், ஷேர், கமெண்ட், சப்ஸ்கிரைப் இதெல்லாம் பண்ணுங்கள். மறக்காத அந்த பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. மறுபடியும் நான் உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். பாய்.